எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மேஷராசி என்பர்களே, இந்த வார ராசி பலனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். 24 மார்ச் 2025 துவங்கி 30 மார்ச் 2025 வரை, குரோதி வருடம் பங்குனி 10 முதல் 16 வரை இந்த நாட்களுக்கான மேஷராசி அன்பர்களுக்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும், அதனைத் தொடர்ந்து இந்த நாட்களுக்கான ஒவ்வொரு நாளுக்கும் திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் பார்ப்போம். இது வாழ்க்கையில மீண்டும் இப்படி ஒரு வாரம், இப்படி ஒரு பெயர்ச்சி, இப்படி ஒரு கிரக இணைவு, இப்படி ஒரு கிரகணம் கிட்டத்தட்ட சாதாரணமாக பல நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு நிகழ்வை இந்த வாரத்திலே நீங்கள் காணப்போகிறீர்கள். சாதகமா பாதகமா என்றால் சாதகம்தான். முழுவதுமாக கேட்கும் போது உங்களுக்கு புரியும். இருந்தாலும் சில கவனங்கள் வெற்றிக்கான வாய்ப்பை உங்களுக்கு நிச்சயமாக தரும். அன்பு நேயர்களே, மேஷராசி என்பர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். வாரத்தினுடைய துவக்கத்திலே திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்கள் சனி பகவான் ஓடு இணையக்கூடிய அந்த சந்திரன் மெல்ல மெல்ல நகர்ந்து புதன் வியாழனிலே சனி சந்திரன் என்ற அந்த இணைவு என்பது இருக்கும். வார துவக்கத்தில சந்திரன் உங்களுக்கு ராசியை உங்களுக்கு தந்தவர் சந்திரன். அந்த சந்திரன் தான் மெதுமெதுவாக நகரும் போது ஒவ்வொரு நாளுக்கும் இந்த வாரத்திற்குமான பலன். ஆகையினால் நிச்சயமாக மகிழ்ச்சியையும் தன லாபத்தையும் நீங்கள் வாரத்தினுடைய ஆரம்ப பகுதியில பெறலாம். வாரத்தினுடைய கடைசியில சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலையில வரும்போது 29, 30 ஆகிய நாட்களில சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். இது மிக முக்கியமாக மனதில் நீங்கள் வைத்து செயல்பட வேண்டும். ஏனென்றால் இதற்கு முன்பு ஒரு பதிவில் 10 நாட்கள், இந்த மார்ச் கடைசி 10 நாட்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று தந்திருப்பேன். குறிப்பாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்றால் அயன சயன போகம் பயண விஷயங்களிலே மிக கவனம். இந்த வாரம் முழுக்கவே வீண் விரய பயணங்களை தவிர்த்து விடுங்கள். தேவையில்லாமல் வெளியூர் சென்று வருவது அல்லது நண்பர்களோடோ உறவினர்களோடோ சேர்ந்து தேவையில்லாமல் ஒரு கேளிக்கைக்காக ஏதேனும் சென்று வருவது, அதாவது அவசியம் ஏற்பட்டால் மட்டும்தான் நீங்கள் பயணம் செய்ய வேண்டுமே தவிர, அப்படி பயணம் செய்யும் போது கூட இரவு நேரங்களிலே நீங்களே வாகனங்களை இயக்குவது அல்லது இரவோ பகலோ வாகனங்களை அந்த விதிகளுக்கு உட்பட்டு எங்கு எப்படி ஓட்ட வேண்டுமோ அந்த விதிகளுக்கு உட்பட்டு வேகத்தையும் கட்டுப்படுத்தி ஓட்ட வேண்டுமே தவிர மற்ற விஷயங்களிலே சற்று கவனம் சிதறினால், கவனத்தை சிதறடித்து, அதாவது பயண வேலைகளிலே கவனத்தை சிதறடித்தால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை நிச்சயமாக காட்டுகிறது. ஆகையினாலே கவனமாக இருங்கள். இதை தவிர்த்தால் சாதகம்.
மேலும் தூக்கம் என்பது நிச்சயமாக தேவை. உடல் என்பது, ஓய்வு என்பது இரண்டுமே ஒன்றோடு ஒன்று சம பங்காக பேலன்ஸ்டாக இருக்க வேண்டும். குறைந்தது 7 அல்லது 8 மணி நேரம் தூக்கம் நீங்கள் நிச்சயமாக பழக வேண்டும். இதை ஒரு தாரக மந்திரமாகவே வைத்துக் கொள்ளுங்கள் வரக்கூடிய ஒரு 10 ஆண்டு காலத்திற்கு. ஏனென்றால் இந்த பதிவு இந்த வாரம் உங்களுக்கு சனி பகவான் அவர் இருக்கக்கூடிய லாபச்சனியில் இருந்தவர் இது நாள் வரை தந்த லாபத்தை இப்போது உங்களுக்கு செலவுக்கு வழிகாட்டப் போகிறார். செலவு இருக்கிறது, விரைய செலவு இருக்கிறதா என்றால் என்ன? கை பணம் எப்படியோ வரும், ஒரு செலவு இருக்கும் எப்படியோ. ஆகையினாலே பணத்தை ஏற்பாடு செய்து கொள்வதற்கு வழிகளை காட்டக்கூடிய அமைப்பு. அதனால் சாதகம்தான், பாதகம் ஒன்றும் இல்லை. சரி, இதிலே சக்சஸ் கணக்கு எப்படி ஆரம்பம்? ஏழரை சனி துவங்கக்கூடியது எப்போது? விரயச்சனியாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 29 மார்ச் 2025 இரவு 9:44க்கு வருகிறார். அந்த நாளிலே சூரிய கிரகணம், 7 கிரகங்கள் அங்கு ஒன்றாக இணைந்து தரக்கூடிய அந்த நிகழ்வும் இந்த நாளிலே நடக்கிறது. ஆகையினால எச்சரிக்கை உணர்வோடு எப்போதும் கண்ணியத்தோடு இருக்க வேண்டும், முன்கோபம் இருக்கக்கூடாது, இவையெல்லாம் கவனம். மேலும் நோய் தரக்கூடிய விஷயங்கள், நோய் என்றால் உடல் நோய் மட்டுமல்ல, அதாவது ஒரு ஜுரம், தலைவலி இவை மட்டுமல்ல, மன நோயை தரக்கூடிய விஷயங்களிலும் ஈடுபடாதீர்கள். ஆனால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். 12ஆம் இடத்திலே சுக்கிரன் இருப்பது சுகத்தை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. சுக்கிரன் குரு இரண்டுமே அற்புதமான நிலையில இருக்கிறது. மற்ற கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணையும் போது சற்று சிக்கலை தருவது போன்று தோன்றினாலும் கூட இந்த சுக்கிரன் குரு, குருவினுடைய வீட்டிலே சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டிலே குருவும் அமர்ந்திருந்து இந்த வாரத்திலே உங்களுக்கு இந்த தெய்வ பலத்தையும் தெய்வ கடாட்சத்தையும் அருளையும் தருகிறார். ஆகையினாலே பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது அமர்ந்திருந்து இந்த வாரத்தினுடைய கடைசியில அந்த கேதுவை சனி சந்திரன் ஒன்றாக இணைந்து சமசப்தமாக பார்ப்பது என்பது பல நிலைகளிலே இந்த வாரத்திலே நீங்கள் ஒரு யோகியை போன்று, அதாவது ஒரு சாமியாரை போன்று, அதாவது எது தேவையோ அதை குறிப்பிட்ட அளவிற்கு மட்டும் எடுத்துக்கொள்வது. உணவென்றாலும் அளவோடு இருப்பது, உறக்கம் என்றாலும் அளவோடு இருப்பது, அளவிலே குறையக்கூடாது, அளவிலே இருக்க வேண்டும். ஆகையினால் இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பு தரும். ஓடி ஓடி உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். 3ஆம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்துல அமர்ந்திருப்பார். உங்களுடைய ராசிநாதன் 3ஆம் இடத்துல இந்த வாரம் முழுக்க அமர்ந்திருப்பதன் காரணமாக உங்களுடைய சகோதரர், குறிப்பாக வயதிலே குறைந்தவரின் மூலமாக ஒரு அனுகூலங்களை நீங்கள் பெற முடியும். அதே சமயத்துல வீண் கோபம், முன்கோபம் இவற்றையெல்லாம் முழுவதுமாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். மீனத்திலே கிரகங்கள் சேர்க்கையால் இந்த சுக்கிர ஆதித்ய யோகம் என்ற ஒரு அற்புதமும் நடக்கிறது. புதாதித்ய யோகமும் அமைகிறது, ராஜயோகம் அமைகிறது. இவற்றினால் மேஷராசிக்கு பல சிறப்புகள் இருக்கிறது. அந்த சிறப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வீடு, மனை, வாகனங்கள் வாங்க வேண்டும் என்ற முயற்சி இருந்தால் அந்த முயற்சியை எடுக்கும் போது இடம் போய் பார்த்து வருவது, மனை போய் பார்த்து வருவது, ஒரு வீடு போய் பார்த்து வருவது, ஒரு வாகனத்தை வாங்க போய் பார்த்து வருவது என்று இப்படி பார்த்து ஏற்பாடு செய்து வைத்துக் கொள்வதற்கு இந்த வாரம் ஏற்றதாக இருக்கும். எதற்கும் முன்பணம் கொடுத்து சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அப்படி கொடுக்கும்போது வேறொன்று சிறப்பானதாக இருப்பது போன்ற ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். பழைய பாக்கிகள் கொடுத்து பணம் கொடுத்திருக்கிறீர்கள், தங்கி தேங்கி நிற்கிறது என்றால் அதை மெல்லிதாக பேசினீர்கள் என்றால் அதை வசூல் செய்யக்கூடிய அந்த அமைப்பு இந்த வாரத்தில் இருக்கிறது. தொழிலிலே புதிய முயற்சிகள், புதிய திட்டங்களை உருவாக்கிக் கொள்வதற்கு ஏற்றதாக இருக்கிறது. ஆனால் புதிய முயற்சி, புதிய திட்டங்களிலே பண விரயத்தையோ அலைச்சலையோ ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அலைச்சலை காட்டுகிறது, அது வீண் அலைச்சலை காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதனால் தவிர்த்துக் கொள்ளுங்கள். 12லே சுக்கிரன், குடும்பம் சார்ந்த பல செலவுகள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். ஆகினாலே வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்க வேண்டும் என்றால் செலவு செய்யுங்கள், அது பரிகாரமாகவே இருக்கும். பரிகாரம் என்று கோயிலுக்கு சென்று வருவது, அடுத்தவர்களுக்கெல்லாம் தான தர்மம் செய்வதெல்லாம் இருக்கட்டும். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய குடும்பத்து உறுப்பினர்களுக்கு தேவையான விஷயத்தை செய்வது மிக சிறப்பானதாக இருக்கும். வார தொடக்கத்திலே உங்களுக்கு திடீரென்று ஏற்படக்கூடிய நிதி ஆதாயம், தன வரவு என்பது இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்திலே வளர்ச்சிக்கான வழிகள் இருக்கும். அரசு வேலையில இருக்கிறீர்கள் என்றாலும் கூட எதிர்பாராத வெற்றி என்பது இருக்கும். பயணங்கள் சோர்வை தந்தாலும் கூட அதில் ஏதோ ஒரு ஆதாயம் நிச்சயமாக மறைந்திருக்கும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தெய்வ நம்பிக்கை கூடும். குழந்தைகள் தொடர்பான ஒரு சில பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காண முடியும். காதல் உறவுகள் சிறப்பாக இருக்கும். கேது ஆறில இருக்கக்கூடிய காரணத்தினால் உடல்நலம் எந்தவித பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு, அது மட்டுமல்ல குருவினுடைய பார்வை பெற்ற கேது உடல்நல பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பை இந்த வாரம் உங்களுக்கு காட்டுகிறது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்துக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் 25, 29, 28 ஆகிய தேதிகள் சற்று கூடுதல் நலன் தரக்கூடிய நாட்களாக இருக்கிறது. செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடும், தினந்தோறும் இல்லத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடும் வெற்றி தரும். எனது அன்பு நேயர்களே, 24 மார்ச் 2025 திங்கட்கிழமை முதல் 30/3/2025 ஞாயிற்றுக்கிழமை வரை தமிழிலே கலியுகம் குரோதி வருஷத்தைய பங்குனி மாதம் 10 முதல் 16ஆம் தேதி வரை இந்த நாட்களுக்கான நட்சத்திரம் மற்றும் திதிகள் தரக்கூடிய சிறப்பை இந்த தொடர் பதிவிலே காண்போம். குருவினுடைய பார்வை கன்னி, விருச்சிகம், மகரம் ராசியின் மீதும், சனி பார்வையானது இந்த சனி பெயர்ச்சிக்கு பின்பு ரிஷபம், கன்னி, தனுசு. சனி பெயர்ச்சி 29 மார்ச் 2025 இரவு 9:44 PM ஏற்படுகிறது. செவ்வாய் மிதுனத்திலிருந்து பார்வை பலம் என்பது கன்னி, தனுசு, மகரத்தினுடைய பார்வையில் அமைகிறது. சந்திரனுடைய நிலைகளில் பொறுத்து இந்த வார ராசி பலன்களும் இந்த திதி நட்சத்திரங்களும் உங்களுக்கு அமையும்.
குரோதி வருடம் பங்குனி 10 திங்கட்கிழமை மார்ச் 24 2025 5:05 AM வரை தசமி, பின்னர் ஏகாதசி. உத்திராடம் நட்சத்திரம் மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4:26 AM வரை, பிறகு திருவோணம். ஆகினாலே மறுநாள் அதிகாலை வரை திங்கட்கிழமை அன்று முழுவதுமாக மரண யோகம் நாள் முழுவதும். சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும். தூர தேச பயணங்களை துவங்கக்கூடாது. ஒருவேளை அத்தியாவசிய பயணங்களை செய்ய வேண்டும் என்றால் சூரியோதயத்திற்கு முன்பு துவங்குவது சிறப்பை தரும். பயணங்களை தவிர்ப்பது மிக மிக சிறப்பு. வாகன பழுது, வழியிலே சில சிக்கல், வழிச்சண்டை என்றெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 11 செவ்வாய்க்கிழமை மார்ச் 25 2025 3:45 AM வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. திருவோண நட்சத்திரம் மறுநாள் காலை 3:49 AM வரை, பிறகு அவிட்டம். ஆகையினாலே நாள் முழுவதும் 60 ஞாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமை என்றாலும் நல்ல நாளாக அமைகிறது. பகல் 12 மணிக்கு மேல் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட துவங்கப்பட்ட எல்லா நல்ல காரியங்களையும் துவங்கி செய்யலாம். இன்றைய நாள் ஸ்ரவண விரதம், திருவோண விரதம். பெருமாள் வழிபாடு என்பது ஏற்றத்தை தரும். எலக்ட்ரானிக் பொருட்கள், புதிய பொருட்கள் வீட்டிற்கு வாங்க வேண்டும் என்று நினைத்தாலோ, வீடு வாங்க வேண்டும், வாகனங்கள் வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள் என்றாலோ, திட்டமிட்டிருந்தீர்கள் என்றாலோ, அதை சென்று பார்வையிடுவதற்கு இது ஏற்ற நாளாக இருக்கிறது. விஜய ஏகாதசி. இந்த ஏகாதசியிலே விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது என்பது வெற்றிக்கான வழியை தரும். மாணவர்கள் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே ஹயக்ரீவர் சன்னிதானங்கள் இருந்தால் வழிபாடு செய்வது என்பது புரியாத புதிரான பாடங்களும் புரிந்து ஏற்றமும் அதனால் ஒரு உயர்வை நோக்கிய மாற்றமும் ஏற்படுத்தி தரும். உடல்நல கோளாறுகள் இருக்கிறது, அதனால் ஏதேனும் ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்றால் இந்த நாளிலே செய்வது அது முற்றிலுமாக குணம் அடையக்கூடிய, அந்த நோய் மீண்டும் வராமல் இருக்கக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும் நாளாக செவ்வாய்க்கிழமை அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி மாதம் 12 புதன்கிழமை மார்ச் 26 2025 1:43 AM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. மறுநாள் காலை 2:29 AM வரை அவிட்டம், அதன் பிறகு சதயம். மறுநாள் 2:29 வரை, அதாவது வியாழக்கிழமை காலை வரை பிரபல அரிஷ்ட யோகம். அதனால் புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது சிறப்பு. தெய்வ காரியங்களுக்கு வெற்றி. ஜெய துவாதசி என்று சொல்வார்கள். பெருமாள் வழிபாட்டிற்கு இது மிக மிக உகந்த துவாதசியாக இருக்கிறது. காலை 9:15 புதன்கிழமை அன்று பெருமாளுக்கான விரதம் இருந்து ஹரிவாசனம் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்திலே தீபமேற்றி தீபதூப ஆரத்தி காட்டி நிவேதனம் இட்டு வழிபாடு செய்து அந்த நிவேதன பொருட்களை சாப்பிடுவது என்பது வெற்றி, தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாளுக்கு ஒரு பெயர் நரசிம்ம துவாதசி. ஆகினாலே நரசிம்மருக்கு குளிர்ந்த பானகங்களை வைத்து வழிபடுவது என்பது தொழில் வியாபாரத்திலே வெற்றியை தரும், தன லாபத்தை மிகப்பெரிய அற்புதமாய் மாற்றி தரும். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 13 வியாழக்கிழமை, மார்ச் 27 2025. திதி 11:03 PM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. சதய நட்சத்திரம் 12:33 AM நள்ளிரவு வரை, பிறகு பூரட்டாதி. மரண யோகம் இரவு 12:33 வரை, பின்னர் சித்த யோகம். ஆகினாலே இந்த நாளிலே தெய்வ காரியங்களை மட்டும் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். மாலையிலே 4:30 மணி முதல் 6 மணி வரை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ வழிபாடை, அபிஷேகங்கள், ஆராதனைகளை கண்டு சிறப்பு பெறுவதற்கு ஏற்ற நாள். இது ஒரு பிரதோஷ நாள். மாத சிவராத்திரி விரதம் இருந்து 4 ஜாமங்களும் சிவபூஜை செய்வதன் மூலமாக நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை என்பது அமையக்கூடியதை இது நிச்சயமாக தரும். வாருணி, இந்த நாள் வாருணி, அதாவது வியாழக்கிழமை திரையோதசி சதயம் இவையெல்லாம் சேரும்போது இந்த நாளிலே முன்னோர் உங்களை நீங்கள் பிறப்பதற்கு காரணமாக இருந்து யாருடைய வழித்தோன்றர்களாக இருக்கிறீர்களோ, யார் பிறந்து மறைந்திருக்கிறார்களோ உங்களுடைய முன்னோர், அவர்களுக்கான வழிபாடு, தர்ப்பணம், ஹோமம், திலஹோமம், தர்ப்பணம், அவர்கள் பெயரிலே தான தர்மங்கள் செய்வது, இதனால் உங்களுக்கு பல தடைகள் அகன்று மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த நாள் ஏற்படுத்தும். அதனால் இதற்கு வாருணி என்று பெயர். அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 14 வெள்ளிக்கிழமை, மார்ச் 28 2025 7:55 PM வரை சதுர்த்தசி. அதன் பின்னர் அமாவாசை திதி துவங்குகிறது. நட்சத்திரம் பூரட்டாதி 10:09 PM வரை, பிறகு உத்திரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாளிலே பூரட்டாதி வெள்ளி என்ற அந்த காரணத்தினால் பரிகார பூஜைகள் செய்வதற்கு, கிரக சாந்தி ஹோமங்கள் பூஜைகள் செய்வதற்கு, ஜாதக பரிகார தோஷ பரிகார பூஜைகள் செய்வதற்கு ஏற்ற நாள். கிருஷ்ணர் அருளிய அமாவாசை என்று இதை சொல்வார்கள். ஏனென்றால் போதாயன முறைப்படி அமாவாசை இது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இருந்தாலும் 7:55 PM அதன் பின்னர் தான் அமாவாசை தேதி துவங்குவதன் காரணமாக இது போதாயன முறையை கடைபிடிப்பவர்களுக்கு மட்டும் அமாவாசையாக இருக்கும். முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 15 சனிக்கிழமை, மார்ச் 29 2025. இது வரலாற்று சிறப்புமிக்க நாளாக ஜோதிட வல்லுநர்கள் கொண்டாட வேண்டும். இது சனிமகா பெயர்ச்சி மட்டுமல்ல, 7 கிரகங்கள் ஒன்றாக மீனராசியிலே பல நூறு, கிட்டத்தட்ட 550 வருடங்கள் கூட என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பின்பு இணையக்கூடிய மீண்டும் இந்த மீன ராசியில இப்படி ஒரு இணைவு வருவதற்கு வாழ்நாளிலே நம்மால் பார்ப்பதற்கான வாய்ப்பில்லை என்றும் சொல்லலாம். மேலும் இந்த நாள் ஒரு கிரகணம் அமையக்கூடிய, சூரிய கிரகணம் அமையக்கூடிய நாளாக அமைகிறது. திதி, இந்த நாளுக்கான திதி 4:27 PM வரை அமாவாசை, அதன் பின்னர் பிரதமை. உத்திரட்டாதி நட்சத்திரம் 7:26 PM வரை, அதன் பிறகு ரேவதி. சித்த யோகம், அதன் பின்பு பிரபல அரிஷ்ட யோகம். கரிநாள் தோஷம் என்பது காலை அதிகாலை 7 மணி வரை உண்டு. அதன் பின்பு தேவையான விஷயங்களை செய்யலாம். ரைவத மன்வாதி முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். ஆகையினாலே இது ஒரு முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இஷ்ட தெய்வ வழிபாடு, ஒரு யாகம் செய்வது, தீப வழிபாடு செய்வது, இவற்றிற்கெல்லாம் இது ஏற்ற நாள். பிண்டபித்ரு 9:44 இரவிற்கு மிக மிக முக்கியமான எல்லோராலும் எதிர்பார்க்கக்கூடிய சனிமகா பெயர்ச்சி மற்றும் 7 கிரக சேர்க்கை இங்கு இந்த நாளிலே நடைபெறுகிறது. இது மிகப்பெரிய சிறப்பாக அமைகிறது, இந்த நாளுக்கான சிறப்பு. அடுத்தது குரோதி வருடம் பங்குனி 16 ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 30 2025. திதி 12:49 PM வரை பிரதமை, அதன் பின்னர் துவிதியை. ஆகையினாலே 2 திதிகள் வருகிறது, திதி துவயமாக இது அமைகிறது. ரேவதி நட்சத்திரம் 4:35 PM வரை, அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். ரேவதியிலிருந்து அஸ்வினிக்கு சந்திரன் மாறக்கூடிய பங்குனி மாதம் என்பது ஒரு மாதம் புது வருடம் பிறக்கக்கூடியதாக அமையும். தெலுங்கு பேசக்கூடியவர்களுக்கு நாள் முழுவதும் அமிர்த மற்றும் சித்த யோகம். இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யலாம். மாலை வேளையிலே சந்திர தரிசனம், மாலை வேளையிலே சந்திரனை மேற்கு நோக்கி பார்க்கும்போது சந்திரனை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது ஸ்வேத வராக கல்பாதி. ஆகையினாலே இதில் முன்னோருக்கான அந்த வழிபாடு செய்வது என்பது புண்ணியங்களை உங்களுக்கு தரும். வசந்த நவராத்திரி பண்டிகை துவங்கக்கூடிய நாளாக இது அமைகிறது. யுகாதி பண்டிகை, யுகாதி இந்த நாளிலே தெலுங்கு வருட பிறப்பு துவங்குகிறது. அன்பு நேயர்களே, சந்திராஷ்டமம் அடையக்கூடிய விஷயங்கள் ராசிகளை பற்றி அந்தந்த ராசிகளுக்கான பலன்களை இந்த வாரத்தில் சொல்லும் போது இணைத்து கூறியிருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.